ஓட்டு திருட்டு பற்றி ராகுல் காந்தி அவர்கள் பற்ற வைத்த நெருப்பு நாடெங்கிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கு. அதே வேளையில ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் எப்படி இங்க ஓட்டு திருட்டு நடைபெற்றது அப்படிங்கிற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கள் எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற அதிர்வலைகள் எழும்பிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில இந்தியா கூட்டணி பீகார் மாநிலத்துல வாக்காளர் உரிமை பேரணி அப்படிங்கிற ஒரு பேரணியை ஒவ்வொரு வாக்காளனும் இந்த நாட்டுல நமக்கு எதிராக என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத தெரியணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்ங்கிற வகையில தான் இந்த பேரணி நடக்கு. அதே பீகார்ல இருந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய மற்றொரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, வாக்காளர் பட்டியல்ல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய முறைகேடுகள் நடந்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கினதில்லை, இது வேற ஒரு முறைகேடு. அதை ஒரு ஆன்லைன் பத்திரிகையை வந்து சொல்லியிருக்கு. இதெல்லாம் இப்படி நடத்திட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ராகுல் காந்தி அவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக, இல்லைன்னா ராகுல் காந்தியை மிரட்டும் விதமாக எலெக்ஷன் கமிஷன் ஒரு பிரஸ் மீட்டை நடத்தியிருக்கு. என்ன நடக்கு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ராகுல் காந்தி அவர்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியை மட்டும் எடுத்து அதுல எப்படி பாரதிய ஜனதா கட்சியும் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து ஓட்டு திருட்டுல ஓட்டு கொள்ளையில ஈடுபட்டாங்க அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிட்டார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாநிலங்கள்ல எங்கெங்க இப்படி எல்லாம் ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கிற வெளிப்பாடுகள், செய்திகள் எல்லாம் வெளியில வந்துட்டு இருக்கு. குறிப்பாக வந்து கேரளத்துல சுரேஷ் கோபி வென்றதே வந்து முறைகேடாக தான் வென்றிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் வருது. அது மாதிரி ஒடிசா மாநிலத்துல, டெல்லியில இப்படி பல பகுதிகளிலிருந்தும் செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. வாரணாசி தொகுதியில வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுடைய வெற்றியே கேள்விக்குறியாக இருக்கு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட அஜய் ராய் அவர்கள் தான் உண்மையான எம்பி, அவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியினுடைய தொண்டர்கள் வந்து கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. அவரை மாலையெல்லாம் அணிவிச்சு பேரணியாக வந்தாங்க. இது உண்மையிலே பாரதிய ஜனதாவுக்கு பெரிய நெருக்கடியை வந்து உருவாக்குச்சு. இதுக்கு ஏதாவது பேசணுமே அப்படின்னு சொல்லி 10 நாளைக்கு பிறகு தேர்தல் கமிஷன் களத்துக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னால உங்களுக்கு இன்னொரு தகவலை சொல்றேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார் மாநிலத்துல 3 தொகுதிகளில் மட்டும் 80,000 வாக்காளர்கள் வந்து முறைகேடாக சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் தான் இப்போ வந்திருக்கு. இது சொன்னது யாருன்னா, த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கிற ஆன்லைன் பத்திரிகை. அவங்க இந்த 3 தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் அது இப்போ வெளியிட்ட கடைசியாக பீகார் மாநில எலெக்ஷன் கமிஷன் வந்து எல்லாமே சரி பண்ணி வெளியிட்டதாக சொன்ன அந்த வாக்காளர் பட்டியல்ல தான் இதை எடுத்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. இந்த ஆய்வில் தான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய இந்த சம்பவம் வந்து வெளியாயிருக்கு. 3 சட்டமன்ற தொகுதிகள் பார்த்தீங்கன்னா திப்ரா, பாதா, ஓட்டுக்காரி அப்படிங்கிற 3 சட்டமன்ற தொகுதிகள். இந்த சட்டமன்ற தொகுதிகளில் திப்ரா சட்டமன்ற தொகுதியில் கலிம்பூர் அப்படிங்கிற இடத்துல 2 அட்ரஸ் அவங்க எடுத்திருக்காங்க. 2 அட்ரஸில் ஒரு அட்ரஸில் 509 ஓட்டுகள் ஒரே ஒரு அட்ரஸில் வந்து இருக்கு. அந்த 509 வாக்காளர்களை பார்த்தீங்கன்னா இந்து, முஸ்லீம், சீக்கியர், என்னென்ன மதம் எல்லாம் உண்டோ எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அந்த வாக்காளர் இதில் இருக்கிறாங்க. அந்த அட்ரஸில், ஒரே அட்ரஸில் இருக்கிறாங்க. வெவ்வேறு மதம், வெவ்வேறு ஜாதி. இந்திய தேர்தல் கமிஷன் வந்து இந்த இந்தியா எப்படி ஒரு மதசார்பற்ற நாடு, ஜாதியற்ற நாடு அப்படிங்கிறத இதில் தான் தெரியப்படுத்து அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க தோணுது. இந்த அட்ரஸில் போய் இந்த பத்திரிகையாளர்கள் தேடி பார்க்கும்போது அப்படி ஒரு அட்ரஸே அங்கே இல்லை. விசாரிக்கும் போது இப்படி ஒரு இடமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இல்லாத அட்ரஸில் ஒரு 509 ஓட்டு, அது மாதிரி 489 ஓட்டு வந்து இன்னொரு பகுதியில். அப்போ நாடெங்கிலும் இந்த ஓட்டு திருட்டு அப்படிங்கிறதுக்கு எதிராக இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும்போது, இவ்வளவு கொந்தளிப்புகள் மக்கள் மனசுல ஏற்பட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்படிப்பட்ட ஓட்டு திருட்டு மிக சர்வசாதாரணமாக நடக்குது. இன்னைக்கு நடந்த எலெக்ஷன் கமிஷனுடைய ப்ரெஸ் மீட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த எஸ்ஐஆரை பீகாரை அடுத்து வேற மாநிலங்களில் வந்து நாங்கள் விரைவிலே கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. எஸ்ஐஆர்னா இதுதான் போல் இருக்கு. ஒரு அட்ரஸில் 509, ஒரு அட்ரஸில் 489, 1000 இப்படியெல்லாம் கூட வரும் போல் இருக்கு அட்ரஸ். இதில் கூட அந்த ஃபோட்டோக்கள் வந்து தெளிவில் இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வழக்கமாக இருந்தது மாதிரியே இதில் இருக்கு. அப்போ பீகார் மாநிலத்தில் வந்து 249 தொகுதிகள் இருக்கு. 3 சட்டமன்ற தொகுதியில் 80,000 வாக்குகள்னா 249 தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 25,000 வாக்குகள்னு எடுத்துக்கோமே. 25,000 இன்று 249 தொகுதி அப்படின்னு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அது 60 லட்சம் ஓட்டுக்கள் வந்து முறைகேடாக இதில் கொண்டு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் ஆன்லைன் பத்திரிகை வந்து சொல்லுது. இந்த நேரத்தில் தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கு. பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் தொகுத்து வச்சுட்டு அவங்க ஒரு செய்தியை வந்து சொல்கிறாங்க. அதுதான். மற்றபடி வந்து கிராஸ் கொஸ்டினோ அதுக்கு எதிர்த்து மறுபடி கேட்குறதோ இந்த மாதிரியான இது வந்து இல்லை. நம்ம நியூஸ் சேனல்களில் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. எலெக்ஷன் கமிஷன் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, எலெக்ஷன் கமிஷன் மீது வச்சிருக்கக்கூடிய இந்த புகார்களுக்கு அடிப்படை ஆதாரம் இல்லை அப்படிங்கிறத வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. எதுக்கு அடிப்படை ஆதாரம் இல்லை? இந்த 509 வாக்காளர்கள் ஒரு அட்ரஸில் இருக்காங்கல்ல, அதுக்கு அடிப்படை ஆதாரம் இல்லை. அது மாதிரி புகைப்படம் இல்லாமல் வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அதுக்கு அடிப்படை ஆதாரம் இல்லை. எதுக்குமே அடிப்படை ஆதாரம் இல்லை. அது மாதிரி ஒரு நபருடைய பேர்லேயே 4 ஓட்டுகள், 5 ஓட்டுகள், 3 ஓட்டுகள் இருக்கு, அதுக்கு அடிப்படை ஆதாரம் இல்லை. 50 பேர் ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, அவருக்கு ஒரே தகப்பன், ஆனால் அந்த தகப்பனுக்கு வந்து திருமணம் ஆகலை, அதுக்கு அடிப்படை ஆதாரம் இல்லை. அது மாதிரி ஏபிசின்னு சொல்லி பேர் இருக்கு, மகனுடைய பேர் எஸ்ன்னு இருக்கு, இதுக்கெல்லாம் அடிப்படை ஆதாரம் இல்லை. எதுக்குமே அடிப்படை ஆதாரம் இல்லை. ஆக இந்திய தேர்தல் கமிஷன் வந்து நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக ஒரு பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையை கொஞ்சம் சமாளிக்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதில் சொல்ல வேண்டியது இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வாக்காளர் வரைவு பட்டியல் வந்து ஒவ்வொரு பூத் வைஸாக போய் கஷ்டப்பட்டு அதெல்லாம் கலெக்ட் பண்ணி சரி பண்ணி அப்படி நாங்கள் வந்து வெளியிடுறோம். இது வந்து எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப ஆத்மார்த்தமாக எலெக்ஷன் கமிஷன் ஊழியர்கள் செய்யக்கூடிய வேலை இது. இதில் வந்து வீண் பழி போட்டு அவங்களுடைய மன வலிமையை குலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் அதிகாரி வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இது ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு மறைமுக மிரட்டல் அப்படிங்கிறத சொல்றாங்க. என்ன சொல்றாருன்னா, தேர்தல் ஆணையத்தின் தோளில் துப்பாக்கியை வைத்துக்கொண்டு இந்திய வாக்காளர்களை குறிவைத்து அரசியல் செய்கின்றனர். ஓட்டு வாங்குறதுக்காக ராகுல் காந்தி அவர்கள் அரசியல் செய்கிறாரு அப்படிங்கிறத வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. ஆனால் ராகுல் காந்தி வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு இன்னைக்கும் வரைக்கும் பதில் இல்லை. இந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் கவனிக்கிறோம், நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற தகவலோ அப்படிங்கிற பதிலோ இது வரைக்கும் இல்லை. ராகுல் காந்தியை மிரட்டும் விதமாகத்தான் அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அது மாதிரி பீகாருடைய வாக்காளர் திருத்தல் பட்டியல் சம்பந்தமாக ஒரு விளக்கம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. யார் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அரசியல் அமைப்பு கடமையிலிருந்து ECI பின்வாங்காது, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பின்வாங்காது. அவங்க வந்து துணிச்சலாக வந்து செஞ்சிட்ருப்பாங்க. அந்த துணிச்சலை தான் நம்ம பார்த்தோம். இறந்ததாக பட்டியலிருந்து நீக்கப்பட்ட பீகார் வாக்காளர்கள் 7 பேர் வந்து ராகுல் காந்தியோட வந்து தேநீர் குடித்ததை வந்து நம்ம பார்த்தோம். இந்த லட்சணத்தில் தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்தியாவில் வேலை செஞ்சிட்ருக்கு. தேர்தல் ஆணையத்துக்கு எதிர்கட்சி ஆளும் கட்சி என்ற வேறுபாடு எதுவும் கிடையாது, அனைவரும் சமம்.
அது நம்ம தொடர்ந்து எல்லா இதுலேயும் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எலெக்ஷன் கமிஷன் எப்படி மோடிக்காக தங்களுடைய டேட்டை எல்லாம் மாற்றி வைக்கிறாங்க, எலெக்ஷன் தேதி எல்லாம் மாற்றி வைக்கிறாங்க, அவருடைய சுற்றுப்பிரயாணத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த வகையில எல்லாம் ஒத்து ஊதுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லை, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த ஓட்டு போட்டவங்களுக்கும் எண்ணக்கூடிய ஓட்டுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பல அரசியல் கட்சிகள் சொல்லிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து ஒடிசாவில் பிஜு ஜனதா கட்சி வந்து குற்றம் சாட்டுறது, 15லேருந்து 30% வாக்குகள் வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் அதுக்கு எலெக்ஷன் கமிஷன்ட்டேருந்து எந்த பதிலும் இல்லை. இவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பாடு என்னன்னா, நீங்கள் வெற்றி பெற்றா அது பரவாயில்ல, ஆனால் தோத்துட்டா எலெக்ஷனில் முறைகேடு நடந்துட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களை தேடி வாரீங்க, இது வந்து சரியில்லை அப்படிங்கிற அலட்சியப்படுத்தக்கூடிய வேலையை தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பீகாரின் 7 கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் தேர்தல் ஆணையத்துடன் நிற்கின்றனர். இது மிக மிக நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்த விஷயத்துக்கு போவோம். வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வெளிப்படையான முறையில் பணியாற்றுகின்றனர். அந்த வெளிப்படையாக பணியாற்றுதல் மூலமாகத்தான் நமக்கு வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் இவ்வளோ வாக்காளர்கள் வந்து அட்ரஸ் இல்லாத வீட்டில் இருக்காங்க. ஒரு வீட்டில் 509, 50, 80 அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறதுக்கு காரணம் இவங்க சொல்கிற மாதிரி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுடைய வேலை தான் காரணம் போல் இருக்கு. பீகார் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் வெற்றியடைய அனைவரும் கடுமையாக உழைத்து வருகின்றனர். இந்த பீகார் மாநிலத்திலிருந்து 65 லட்சம் வாக்காளர்களை நீக்குனாங்கல்ல, அந்த பட்டியல் என்னென்ன காரணத்துக்காக நீக்குனாங்க, எதுக்காக நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விவரங்களை எலெக்ஷன் கமிஷன் தாரதுக்கு தயாராக இல்லை. ஆனால் உச்சநீதிமன்றம் கடுமையான தாக்கீது எலெக்ஷன் கமிஷன் மீது வச்ச பிறகு கொடுத்துறோம் சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கைகளை அரசியல் கட்சிகள் கடந்த 20 ஆண்டுகளாக கோரி வந்தன. வாக்காளர் திருத்தல்ங்கிறது வந்து உண்மையிலே தேவையான ஒன்று. அது முறைகேடாக யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அதை எப்போ செய்யணுமோ அப்போ செய்யணும். எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் திடுதிப்புன்னு வந்து செய்யக்கூடாது. அதுவும் 24 நாட்களுக்கு உள்ளாலேயே 7 கோடி மக்களுடைய இந்த வாக்காளர் உரிமையை எல்லாம் பரிசோதனை பண்ணி யார் உண்மையான வாக்காளர்கள், யார் வாக்காளர்கள் இல்லை, முறைகேடாக யார் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் 24 நாட்களிலேயே இந்த எலெக்ஷன் கமிஷன் எப்படி முடிவு பண்ணுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுக்கு முன்னால் நடந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சீர்திருத்த பட்டியலெல்லாம் உருவாக்குறதுக்கு ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் ஆகும் அப்படிங்கிறத வந்து பத்திரிகையாளர்களும் பலரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த நிலையில தான் 24 நாட்களிலே அதிரடியாக வந்து இந்த பட்டியல் சரிபார்ப்பு வேலை வந்து நடந்துருக்கு. இது மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. இதில் தான் நமக்கு எலெக்ஷன் கமிஷன் மீது சந்தேகம் வருது. அந்த சந்தேகம் உண்மைதான் அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய செய்திகள்லேருந்து அது ஊர்ஜிதமாகுது. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கை சில அரசியல் கட்சிகள் குழப்பத்தை உருவாக்கி வருகின்றன. அதாவது எலெக்ஷன் கமிஷன் வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து வெளியிடும். ஆனால் அதை வந்து நம்ம எந்த விதமான கேள்வியும் கேட்காம அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டால் அது பிரச்சனை இல்லை. ஏற்றுக்கொள்ளலைன்னா அது வந்து அரசியல் கட்சிகள் குழப்பம் விளைவிக்கின்றன, ஜனநாயகத்துக்கு எதிராக வந்து செயல்படுகின்றன. இப்படிப்பட்ட பிரயோகங்களை வந்து எலெக்ஷன் கமிஷன் உபயோகிக்கும். அதைத்தான் நம்ம இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் நடத்தின ப்ரெஸ் மீட்டில் பார்த்தோம். இதில் ஜனநாயகத்தை மீட்கிற மாதிரி இல்லைன்னா எலெக்ஷன் கமிஷன் மீது வச்சிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கிற மாதிரி இன்னைக்கு எந்த தகவலையும் பதிலையும் வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லலை அப்படிங்கிறது தான் மிகவும் வேடிக்கையான விஷயமா இருக்குது. மறுபடியும் வந்து இவங்க ராகுல் காந்தி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணி இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லணும், இல்லைன்னா பகிரங்கமாக நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டுமாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த SIR பற்றியும் வாக்காளர் முறைகேடுகள் பற்றியும் அடுத்தடுத்து என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எங்களுக்கு மிக மிக முக்கியம். உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.